ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்லுக்குட்டி என்னடா உடம்பு முடியாமல் அப்படியே படுத்தே கிடக்கான்னு பார்த்தா சாப்பிட்றா, ஏதோ ஓரளவுக்கு சாப்பிட்றா, பால் குடிக்கிறா, எல்லாம் செய்கிறா கொள்றா. மற்றபடி ஏன்னா அவளுக்கு வலி அதிகமாக இருக்குப்பா. இப்போ தான் நானே பார்த்தேன். இங்கே பார்த்தீங்களா இந்த இடம், இந்த பால் பால் குடிக்கிற காம்பில் இது அப்படியே நல்லா வீங்கி இருக்கு. அப்படியே இந்த ஒரு இடம் மட்டும் அப்படியே நல்லா அவளுக்கு வீக்கமாக இருக்குது. ஏன்னு தெரியல, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கப்பா. இதுக்கு என்ன பண்ணலாம், இல்லை டாக்டர்கிட்ட தான் கூட்டிகிட்டு போகணுமா என்னன்னு தெரியல, இல்லை தானாக வடிஞ்சிருமா? அது அதோட வலி இருக்குது பிள்ளைக்கு, இது வீக்கம், என்ன சொல்கிறது, பால் கட்டி மாதிரி இருக்குது. அது அந்த இடத்துல பார்த்தீங்களா குடிக்க விட மாட்டேங்கிறா. குட்டி போய் குடிக்குது, தள்ளி விட்றா பார்த்தீங்களா. அதுக்கு அந்த இடத்துல வலி இருக்குது. கையை முன்னாடிலாம் இருக்காது, இப்போ அந்த கையை வச்சாவே கத்துறா. அதான் படுக்கிறது கூட ஒரு மாதிரி சைடு இந்த இடம் கட்டியாக இருக்குப்பா. அப்படியே என்ன பண்ணலாங்கிறத யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்க. பாவமாக இருக்கு அவளை பார்த்தா. அதான் குட்டிங்க பால் குடிக்க வந்து அந்த இடத்த மட்டும் குடிக்க விட மாட்டாங்களா, மற்ற இடத்தெல்லாம் குடிக்குதுங்க, அந்த இடத்துல மட்டும் குடிக்க விட மாட்டாங்களா. யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கப்பா சீக்கிரம். பாவமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.